தமிழ்நாடு மக்களுக்கு நம்பிக்கை மோசடி பண்ணது, அது ஒரு துரோகம் தான் அப்படின்னு விமர்சிக்கிறார்.
நம்பிக்கை மோசடி என்பது அவருடைய கூற்று.
தமிழக மக்களுக்கு திமுக நம்பிக்கை மோசடி செய்வதாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூறியுள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ragupathy பதிலளித்துள்ளார்.
நாங்கள் மக்களை சந்திப்பதிலே எங்களுக்கு அச்சமில்லை, தயக்கமில்லை.
பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணது, அதே தான் திமுக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நம்பிக்கை மோசடி பண்ணது, அது ஒரு துரோகம் தான் அப்படின்னு விமர்சிக்கிறார்.
நம்பிக்கை மோசடி என்பது அவருடைய கூற்று. ஆனால் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்ந்து தலைவர் தளபதி அவர்கள் 12 தேர்தல்களிலும் வெற்றி பெற்று அதன் மூலமாக தன் தலைமை மக்களுடைய நம்பிக்கைக்குரிய தலைமை என்பதை எங்களுடைய தலைவர் தளபதி தேர்தல் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். மக்களை சந்தித்து தேர்தல் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி மக்களை சந்தித்து நிரூபித்த தலைவர் இந்தியாவிலே வேறு யாரும் இல்லை.
தொடர்ந்து அதிமுகவும் திமுக பாஜக திமுக விஜய் திமுக சீமானும் திமுக அனைத்து பேருமே வந்து அனைத்து எதிர்க்கட்சிகளும்
பழுத்த மரத்திலேதான் கல்லடி.
2026 வந்து
பின்னவே கிடையாது. எங்களுக்கு முன்ன என்ன போனா அதிகமான அளவு சப்போர்ட் தான். எல்லா கணைகளும் எங்களை நோக்கி பாய்கின்ற பொழுது மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறது. எனவேதான் எதிர்கட்சிகள் எல்லாம் இவர்கள் மீது பாய்கிறார்கள், பொய் குற்றச்சாட்டுகளை கூறுகிறார்கள் என்பதை மக்கள் நிச்சயமாக நம்புவார்கள்.
முன்னாடி ஒன்றிய பிரதமர் மோடின்னு சொன்னாங்க, இப்ப இந்திய பிரதமர் மோடியை தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. இதுதான் வந்து மறைமுகமா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறதுன்னு சொல்றாங்க, மறைமுகமா உறவு வச்சிருக்காங்கிறத அவர் விமர்சனம் பண்றாங்க.
பாஜகவோடு மறைமுகமாகவோ நேரடியாகவோ உறவு வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, தேவையும் கிடையாது. நாங்கள் எங்கள் சொந்த காலிலே நிற்க முடியும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். பாஜக தயவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவையில்லை.
நேற்று கூட்ட கூட்டத்துல பொது சொத்துக்கள் பல சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏர்போர்ட்டா இருக்கட்டும், அதே போல வந்து திருச்சியில முக்கிய நகர பகுதியில சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பாருங்க?
அதாவது ஒரு பத்திரிகை நிருபர் அங்கே இருந்த ஒரு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.